ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மூன்று நாட்களாக தங்கத்தோட விலை குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் தங்கத்தோட விலை எவ்வளவு குறையும், எவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த குறைவு இருக்கும், இப்போ சடனாக அதிகரிக்குது அப்படின்னா எப்போல இருந்து தங்கத்தோட விலை அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மூன்று மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரம் அந்த ரேஞ்சிலே தான் இருந்துட்டு இருந்ததுங்க. இப்போ சடனாக ஒரு ரெண்டு மூணு மாசத்துல தான் வந்துட்டு ஒன்பதாயிரத்துல இருந்து எங்கேயுமே ஸ்டாப் ஆகாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஒரே இன்க்ரீஸ் மோடில் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆகி புதிய உச்சமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூறை வந்துட்டு டச் ஆயிருக்குங்க. இந்த ரேட் வந்துட்டு விலை உயர்வு அதிகரிக்கும் பொழுது ஒரு டிராப் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த டிராப் தாங்க இப்போ நடந்துட்டு இருக்கு. அதுவும் வந்துட்டு ரொம்ப நாட்கள் நீடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நமக்கு ரொம்ப லாபகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் எவ்வளவு தங்கத்தோட விலை குறையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு இருநூற்று ஐம்பதுல இருந்து முந்நூறு வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு சவரன் வந்துட்டு தொண்ணூறாயிரத்துக்கு கீழே வந்துட்டு போவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வெறும் கணிப்பு மட்டும்தாங்க. எவ்வளவு அதிகரிக்கும், எப்போ அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு வாரத்துல வந்துட்டு தங்கத்தோட விலை திரும்பவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு ஒன்றுக்கு பத்து டைம் முடிவு எடுத்துட்டு அப்புறமா தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு வந்துட்டு தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் லாங் டேர்முக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக தாங்க இருக்கும் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. நீங்கள் விலை கொஞ்சம் குறையும் போது கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விலை கொஞ்சம் அதிகரிக்கும் போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு லாஸுமே ஆகாமல் ஒரே ஸ்டேபிளாக போயிட்டு இருக்கும். திரும்பவும் யுஎஸ்ல வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டேரிஃப் ஏதாச்சும் போட்டாங்க அப்படின்னா திரும்பவும் தங்கத்தின் விலையில வந்துட்டு கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றம் வருங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நமக்கு ஒரு ப்ராஃபிட்டா தாங்க இருக்கு. அடுத்தவங்க சொல்றதை வச்சு நீங்க வந்துட்டு கன்சல்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது உங்களோட காசு, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க. இதுல வந்துட்டு லாபமோ நஷ்டமோ அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தான். அதனால வந்துட்டு அடுத்தவங்க வந்துட்டு இன்னும் குறையும், வெயிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதையெல்லாம் பெருசு பண்ணாம கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் போதே அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தாங்க புத்திசாலித்தனம். இந்த இரண்டு மூன்று நாட்களா தங்கத்தோட விலை குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்துல முதலீடு பண்ணவங்க எல்லாருமே அவங்களோட பங்கை விற்க ஆரம்பிச்சதுனால தான் தங்கத்தின் விலையில வந்துட்டு ஒரு குறைவு அப்படிங்கிறதே வந்து ஏற்பட்டிருக்குங்க. திரும்பவும் பங்குதாரர்களுக்கு வந்துட்டு தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தங்கத்தோட விலை கண்டிப்பா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க நிறைய இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.